வணக்கம் நேயர்களே, ஆலய மகிமை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கோவை ஒத்தக்கால் மண்டபத்தில் குடியிருக்கும் புற்றிடம் கொண்டீஸ்வரர் ஆலயத்தை பற்றி சிறப்பான வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இக்கோவில் கோவையிலிருந்து பொள்ளாச்சி செல்லும் வழியில் ஒத்தக்கால் மண்டபத்தில் அமைந்துள்ளது.
திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றியோம். எனையாளும் எம்பெருமான் பூங்கோதை புற்றிடங்கொண்ட பெருமான் திருவடிகள் போற்றி போற்றியோம். பச்சைநாயகி பட்டிப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றியோம். இந்த திருக்கோயிலானது சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமையானது. அதற்கு இந்த திருக்கோயிலில் எட்நூறு ஆண்டு பழமையான கோயில் என்பதற்கு ஆதாரமாக perur பட்டிப்பெருமான் பச்சைநாயகி திருக்கோயிலிருந்து படி கொடுப்பது என்று சொல்லுவார்கள். அந்த கோயிலிருந்து இந்த கோயிலுக்கு வந்து உதவி செய்தல், அப்படி வந்து உதவி செய்து கொண்டிருந்த பட்டயம் இப்பொழுதும் இருக்கிறது. இந்த திருக்கோயிலானது சோழர் காலத்தில் கட்டப்பட்டது. இந்த திருக்கோயிலானது வெள்ளலூர் தேனீஸ்வரர் திருக்கோவில், புற்றிடங்கொண்டீஸ்வரர் திருக்கோயில், பொள்ளாச்சி சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோயில் ஆகிய திருக்கோயில் ஒரே காலத்தில் கட்டப்பட்டது. இந்த பூங்கோதை புற்றிடங்கொண்ட பெருமான் திருக்கோயிலானது மூன்று கால பூஜையும் அனைத்து வழிபாடுகளும் மாதந்தோறும் சிறப்பு பூஜைகளும் ஆண்டுதோறும் தேரோட்டமும் தெப்பமும் திருத்தேரும் திருக்கல்யாணமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திருக்கோவில் சுற்றி இடுகாடும் சுடுகாடும் ஒன்று அமையப்பட்டுள்ளது. இடுகாடும் சுடுகாடும் ரெண்டுமே ஒன்று அமையப்பட்டுள்ளது. எம்பெருமான் இங்கு வந்து கிழக்கு நோக்கி எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். பூங்கோதை புற்றிடங்கொண்ட பெருமான் என்ற திருநாமத்தை கொண்டு சுவாமி வரும் அன்பர்களுக்கு நோயின்மை, கல்வி, தனம், தானியம் என்று சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்களும் அள்ளி வாரி வழங்கி வாரி வழங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். திருச்சிற்றம்பலம்.
இருநிலையாய் தீயாகி நீருமாகி யமானனாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் எட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் மானும் பிறருவும் தம்முருவும் தாமேயாகி நெர்நிலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்வுன் சடையர்கள் என்றவாறே. மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாகி பெண்ணுக்கோர் ஆணுமாகி பிரளயத்துக்கப்பாலோர் அண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. காற்றாகி கார்முகலாய் காலம் மூன்றாய் கனவாகி நனவாகி கட்குளாகி கூற்றாய் கூற்றெடுத்த கொள்களிருமாகி குரகடலார் குடைகரைக்கோர் கோமானுமாய் நீரேற்ற நீரேற்ற மேனியாகி நீள்விசும்பாய் நீள்வுச்சியாகி ஏனேற்றாய் ஏரூர்ந்த செல்வனாகி எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. மாதா பிதாவாகி மக்களாகி மறிகடலும் ஆழ்விசும் தானேயாகி கோதாவிரியாய் குமரியாகி கொள்பொழித்தோடு ஆடை குலகனாகி போதாய மலகொன்று போட்டி நின்று புணவார் விறப்பருக்கு புனிதனாகி யாதேன் நினைந்தேற் கெளிதேனாகி அனல் வண்ணல் வண்ணதாம் நின்றவாறே. ஆவாகி ஆவிலில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி புக்குளால் வாசமா நின்றானாகி தேவாதி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய்ச் சென்றடிகள் நின்றவாறே. மாலாகி நான்முகனாய் மாபூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழுவாகி பாலாகி எண்டிசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி புவலோக புபலோக சுபலோகமாய் பூதங்களாய் புராணன் தானேயாகி ஏதானவெல்லாம் ஏவிப்பானாய் எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. திருச்சிற்றம்பலம். வாழ்க அந்தணர் வானவராயினும் வீழ்க தன்புகள் வேந்தனும் ஓங்குக. ஆள்க ஆள்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்க்கவே. வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரைக்க மன்னன் கோள்முறை அரசெய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நாள் மறை அரங்குகள் ஓங்க நத்தவம் வேள்வி மெல்க மேல்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேல்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேல்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி போற்றியோம். ஆகையால் தொன்மையான திருக்கோவிலில் அனைத்து வழிபாடுகளும் தமிழில் மட்டுமே நடைபெறுகிறது. ஆகையால் அனைத்து அன்பர்களும் திருக்கோவில் வழிபாட்டில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல எம்பெருமான் பூங்கோதை விட்டுடங்கொண்ட பெருமானை நீல நினைந்து வழிபாடு செய்து வாழ்க்கையில் வெற்றியடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
நேயர்களே, இன்று புற்றிடம் கொண்டீஸ்வரர் ஆலயத்தை பற்றி தெரியாத பல தகவல்களை தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இறைவனின் சிறப்பான தரிசனத்தோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறோம். தொடர்ந்து நிறைய ஆலயங்களை பற்றிய தகவல்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நன்றி.